எனக்கு வந்து பிராத்தல் பிஸ்னஸ் மூலமாகவும் சாராய பிஸ்னஸ் மூலமாகவும் நல்லா வந்து வருமானம் கிடச்சிருந்துச்சு. அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து என் பேட்டை ஜனங்களுக்கு வந்து செலவு பண்ணேன். அவங்களுடைய நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டு வந்தேன். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து பயப்படணும், அப்படி இல்லாட்ட மரியாதை கொடுக்கணும். இந்த ரெண்டு இதில் வந்து நான் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தேன். சங்கருக்கு வந்து மந்தவெளி வில்சன் சொல்லி ஒரு கும்பல், ரவுடி கும்பல், அந்த கும்பல் தான் வந்து சங்கருக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்காகவே வந்து இருக்காப்ல அந்த பிஸ்னஸ்க்கு இடையூறால. என்ன காரணம்னா, சங்கர்கிட்ட இருக்கிற அந்த பிராத்தல் பிஸ்னஸ் பண்ணிருக்கிற பெண்ணுங்களை அந்த பெண்களை மிரட்டி வில்சனுடைய குரூப்பை வந்து கூட்டிகிட்டு போய் வச்சிருந்து அனுப்புன அனுப்பிவிட்ட அந்த ஒரு பெண்ணு என்ன சொல்லியிருக்காங்க சங்கர்கிட்ட வந்து, ஏன்னா நீங்க வந்து சுடலையவும் ரவியும் கொலை செஞ்ச விஷயத்த வில்சனுடைய ஆட்கள் வந்து இதை கேட்ட உடனே சங்கர் வந்து ஷாக் ஆயிருச்சு. எல்டின்னு சொல்றாப்ல, இந்த மூணு பேரும் வில்சனுடைய ஆட்கள், இவங்க ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து மாமூல் வாங்கிட்டு போயிருக்காங்க, நம்ம பெண்கள்லாம் இழுத்து கொண்டு போய் வம்படியா இழுத்துட்டு போனவங்க இந்த இவங்க தான்.
இப்போ நீங்கள் சொன்ன வாக்குமூலத்துலேருந்து பார்க்கும்பொழுது இதுவரையிலும் அஞ்சு கொலையை வந்து ஆட்டோ சங்கர் செஞ்சிருக்கதா தெரிய வருதுல்ல பாலா?
இல்ல முகேஷ், ஆட்டோ சங்கர் அஞ்சு கொலை பண்ணிருக்கேன்னு சொல்லி தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஆனா இந்த அஞ்சு கொலையை பண்றதுக்கு முன்னாடி முத முத ஒரு கொலை பண்ணியிருக்காரு.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.
வணக்கம் தமிழ் உறவுகளே, சொல்லுங்க.
சுடலையும் ஆட்டோ டிரைவர் ரவியையும் எப்படி கொலை பண்ணாரு, அவங்க உடல்களை எப்படி டிஸ்போஸ் பண்ணாரு ஆட்டோ சங்கர் அப்படிங்கிறத கடந்த எபிசோடுகளில் பார்த்தோம். அடுத்ததாக அந்த அஞ்சு கொலைகளில் மீதம் இருக்கக்கூடிய மூன்று கொலைகள், அதாவது மந்தவெளிக்காரர்கள் எப்படி கொலை பண்ணப்பட்டாங்க, அதுக்கான நோக்கம் என்னங்கிறத ஆட்டோ சங்கர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம மூத்த பத்திரிகையாளர் பாலவாலையாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
இந்த ஆட்டோ சங்கர் வந்து அந்த வாக்குமூலத்துல வந்து தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணதுக்கு அப்புறமா அவனுடைய ஏரியா, அவன் குடியிருக்கிற ஏரியா வந்து என்ன சொல்றான்னா பேட்டைன்னு சொல்லி சொல்றாப்ல. நான் பேட்டை பகுதியில வந்து கெத்தா வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எனக்கு வந்து பிராத்தல் பிஸ்னஸ் மூலமாகவும் சாராய பிஸ்னஸ் மூலமாகவும் நல்லா வந்து வருமானம் கிடச்சிருந்துச்சு. அந்த வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து என் பேட்டை ஜனங்களுக்கு வந்து செலவு பண்ண செலவு பண்ணேன். அவங்களுடைய நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவைப்படுற பணம் பண உதவி கொடுத்து உதவி பண்ணிட்டு வந்தேன். பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டு வந்தேன். என்னைய பொறுத்த வரைக்கும் ஒன்று வந்து பயப்படணும், அப்படி இல்லாட்ட மரியாதை கொடுக்கணும். இந்த ரெண்டு இதில் வந்து நான் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலத்தில் சங்கர் சொல்கிறாங்க. என்னன்னா, என் மேலே வந்து அந்த பேட்டையில் இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து மரியாதையாக என்னைய பார்க்கணும், மரியாதையாக பார்க்காம என்னை எதிர்த்து பேசுகிறவங்கள வந்து நான் மிரட்டி உருட்டி வச்சுருந்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாப்புல. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த அந்த காலகட்டத்தில் என்னன்னா, சங்கருக்கு வந்து மந்தவெளி வில்சன் சொல்லி ஒரு கும்பல், ரவுடி கும்பல், அந்த கும்பல் தான் வந்து சங்கருக்கு வந்து ஒரு பெரிய செட்பேக்காகவே வந்து இருக்காப்புல அந்த பிஸ்னஸ்க்கு இடையூறால. என்ன காரணம்னா, இந்த சுடலையும் ரவியவும் கொலை பண்ண விஷயம் வந்து மந்தவெளி வில்சனுடைய ஆட்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து இந்த சொல்லி மிரட்டி சங்கர்கிட்ட வந்து பிராத்தலுக்கு இருக்கிற பெண்களை வந்து அழைச்சிட்டு போய் நாலஞ்சு நாள் வச்சிருந்து திரும்ப அனுப்ப வை அனுப்பி வைக்கிறதா வந்து ரொட்டீனாக வந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால வில்சனுடைய ஆட்கள் மேலே வந்து சங்கருக்கு வந்து ஒரு கோபம் வந்து அப்படியே அதிகரிச்சுட்டே வந்துருந்துருக்கு. அதாவது சங்கர்கிட்ட சங்கர்கிட்ட இருக்கிற அந்த பிராத்தல் பிஸ்னஸ் பண்ணிருக்கிற பெண்ணுங்களை அந்த பெண்களை மிரட்டி வில்சனுடைய குரூப்பை வந்து கூட்டிகிட்டு போய் வச்சிருந்து அனுப்புன அனுப்பிவிட்ட அந்த ஒரு பெண்ணு என்ன சொல்லியிருக்காங்க சங்கர்கிட்ட வந்து, ஆனா நீங்க வந்து சுடலையவும் ரவியும் கொலை செஞ்ச விஷயத்த வில்சனுடைய ஆட்கள் வந்து பேசுறாங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல.
அது வேற இவங்க இந்த பொண்ணு சொல்லாம வேற யார் மூலியமாவோ வில்சனுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அதாவது வில்சனுடைய ஆட்களே பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இதை அந்த பொண்ணு கேட்டுட்டு வந்து சங்கர்கிட்ட சொல்றாப்புல. இதை கேட்ட உடனே சங்கர் வந்து ஷாக் ஆயிடுச்சு. அப்ப நம்ம செஞ்ச அந்த ரெண்டு சம்பவத்தை சம்பவம் வந்து பெரிய அளவுல வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போனா எப்படி இருந்தாலும் நம்ம வில்சனுடைய ஆட்கள்னால தான், இல்லை வில்சனுடைய கும்பல் மூலமா தான் நம்ம சிக்கினாலும் சிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து வில்சன் மேல வந்து நிறைய கோபம் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. இதை விட விடாம என்ன பண்ணாங்கன்னா, இதை காட்டியே வில்சனுடைய குரூப்போடைய வில்சன் ஆட்கள் என்ன பண்றது, சங்கர்கிட்ட வந்து மாமூல் வாங்குறதோட விடாம பெண்கள் எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த பணமும் கொடுக்கறது இல்லை. பெரும்பாலும் வந்து இந்த தாஜ்மஹால் ஹோட்டல் இருக்கு இல்லையா திருவான்மியூர்ல, ஆ அங்கே தங்கியிருந்த பெண்கள்கிட்ட வந்து சங் வில்சனுடைய ஆட்கள் வந்து அத்து மீறி அந்த ஹோட்டலுக்குள்ள ஏறி குதிச்சு உள்ள போய் ரூம்ல இருந்த பெண்கள்கிட்டெல்லாம் வந்து வரம்பு மீறி நடந்து அவங்கள வந்து கண்ணா பின்னமா சிதைச்சு இது பண்ணியிருக்காப்புல.
திருவான்மியூர்.
அதில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் வந்து சங்கர்கிட்ட வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு வந்து கோபத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, மந்தவெளியை சேர்ந்த அந்த சம்பத், மோகன், ஆட்டோ கோவிந்தராஜ், ஆட்டோ டிரைவர் கோவிந்தராஜ், இந்த மூணு பேரும் வழக்கம் போல சங்கர் ஆட்கள்கிட்ட வந்து மிரட்டி பெண்களை இழுத்துட்டு போற மாதிரி அதே நினப்புல போதையில் வந்து ஆட்டோவில் வந்து இங்கே திருவான்மியூர் பெரியார் நகரில் வந்து தகராறு பண்ணுறாங்க. அப்படி தகராறு பண்ணும்போது அந்த பெண் அந்த ஒரு பெண்ணுக்கிட்ட நடந்து போன பெண்ணுக்கிட்ட தகராறு பண்ணும்போது தான் அதை வந்து சங்கருடைய ஆட்கள் போய் தட்டி கேட்குறாங்க. தட்டி கேட்குற சமயத்தில் தான் அந்த மோதல் ஏற்படுது. அந்த மோதல் ஏற்படும் போது தான் எல்டின்னு சொல்கிறாப்புல, இந்த மூணு பேரும் வில்சனுடைய ஆட்கள், இவங்க ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து மாமூல் வாங்கிட்டு போயிருக்காங்க, நம்ம பெண்கள்லாம் இழுத்து கொண்டு போய் வம்படியாக இழுத்துட்டு போனவங்க இந்த இவங்க தான் அப்படின்னு சொன்னா போட்டு சங்கருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏற்கனவே வில்சன் மேலே இருந்த அந்த கடுப்பு வேற. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மூணு பேரையும் ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் மூணு பேர்த்தையும் குடோனுக்கு இழுத்துட்டு போகிறது. குடோனுக்கு இழுத்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வச்சு அடித்து உதச்சி கொலை பண்ண விஷயத்த வந்து நம்ம ஏற்கனவே திருவான்மியூர் பாபுவுடைய வாக்குமூலத்தில் நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். அதை தான் வந்து சங்கரும் வந்து தன்னுடைய வாக்குமூலத்தில் வந்து அந்த மூணு பேரையும் கொலை பண்ணோம், ஏன் எதுக்காக கொலை பண்ணோம் என்பதை பற்றி டீட்டெயிலாக வந்து தன்னுடைய வாக்குமூலத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு.
இப்போ நீங்கள் சொன்ன வாக்குமூலத்துலேருந்து பார்க்கும்பொழுது இதெல்லாம் அஞ்சு கொலையை வந்து ஆட்டோ சங்கர் செஞ்சிருக்கதா தெரிய வருதுல்ல பாலா?
இல்லை முகேஷ், ஆட்டோ சங்கர் அஞ்சு கொலை பண்ணியிருக்கேன்னு சொல்லி தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த அஞ்சு கொலையை பண்ணுறதுக்கு முன்னாடி முத முத ஒரு கொலை பண்ணியிருக்காரு.
ஓ,
அந்த கொலையை வந்து வாக்கு போலீஸ்கிட்ட கொடுத்த வாக்குமூலத்தில் வந்து சங்கர் வந்து சொல்ல எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. ஏன் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் ஏன்னா, அந்த கொலை கொலையானவருக்கு வந்து எந்த சொந்த பந்தங்கள் உறவுகள் எதுவுமே வந்து சென்னையில் வந்து கிடையாது. அதனால அந்த கொலைக்கு வந்து அந்த கொலையான நபருக்கு வந்து உரிமை கொண்டாடக்கூடிய நபர் யாருமே இல்லாதனால சங்கர் வந்து தனக்கு வசதியாக என்ன பண்ணிட்டாருன்னா அந்த கொலையை வந்து வாக்குமூலத்தில் வந்து இருந்து மறைச்சிட்டார். எதுக்காக வந்து அந்த கொலை நடந்துச்சு, ஏன் கொலை பண்ணாப்புல சங்கர் என்பதை பற்றி அடுத்த எபிசோட்ல வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அது யாரு, அது ஆனா பெண்ணா, எதுக்காக சங்கர் வந்து முத முத அந்த கொலையை பண்ணாரு, அந்த கொலையை செய்யறதுக்கு காரணம் என்ன என்பதை பற்றி வர்ற எபிசோட்ல வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம் முகேஷ்.
பாலா கொடுக்கக்கூடிய அதிக தகவல்களுக்காக மீண்டும் ஆர்வமுடன் காத்திருங்கள் அன்பு நெஞ்சங்களே. நன்றி.
நன்றி தமிழ் உறவுகளே.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.